ஒண்ணுமில்ல. கான்ட்ராக்ட்லாம் இனிமே இவங்க பாஸ் பண்ண முடியாது அப்படின்ற நிலை வருது இல்ல. எலெக்ஷன் முடியட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு அரசு அதிகாரிகளே சொல்ல ஆரம்பிச்சிருவான். சிம்பிள் எக்ஸாம்பிள், மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணா நகரில் நடந்தது. விருகம்பாக்கம்ல இருக்கக்கூடிய திமுகவுடைய கவுன்சிலர் தனசேகரனுடைய பேரன், அவங்க அந்த தனசேகரனுடைய மகள் கனிமொழி, கனிமொழி தனசேகரனுடைய மகன், அவன் பேரும் கவின். அவன் போய் என்ன பண்ணுறான், அங்கே ஒரு ரெண்டு இளைஞர்கள் மேலே காரை ஏற்றி, சரியா, திமுக கும்பல் அப்படியே அவனை கூட்டு போகுது. அவன் சரண்டர் ஆக போகும்போது என்னமோ அவன் பெரிய அப்படியே இந்த என்ன உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் நடந்த அவன் பங்கேற்றா மாதிரியும் இவன் அங்கே போகிறான்னா அவனை கூட்டு போகுது. காவல்துறை இரண்டு நாட்கள் காவல்துறைக்குள்ளேயே ஒரு சர்ச்சை நடக்குது.
காவல்துறைக்குள்ள.
காவல்துறைக்குள்ளேயே என்னன்னா இவன் பேரில் போடுறதா இல்லை இவன் இவனோட கூட வந்தவன் ஒருத்தன் இன்னொரு ஒரு பையன் அருண்னு, அந்த அருண் மேலே போடுறதா, போட்டால் அது திசை மாறிடும். இப்போ அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அவன் ஒரு வக்கீலுடைய பையன், காரை யாரை ஓட்டினார்கள்னு சொல்லி இதை மாற்றிடலான்ட்டு. ஆனால் தெளிவாக காவல்துறையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, இதை அழிக்க முடியாது. சிடிஆர் இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, இதெல்லாம் அழிக்க முடியாது. இவன் மேலே தான் போடணும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிவிட்டது காவல்துறையிலேயே. ஏன் சொல்லுது? ஆறு மாதங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோமா இல்லையா? இங்கே டிசம்பரில் ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் காவல்துறை எப்படியெல்லாம் வந்து சப்பை கட்டியதுன்னு பார்த்தோம்.
சார், இவன் தான் பாம் பிளாஸ்டே சிலிண்டர் பிளாஸ்ட்ன்ட்டாங்களே சார்.
அதான் அதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல.
அந்த பட்ட அப்படிப்பட்ட கேங்கு தான். ஆமா.
இப்போ அப்படியே அந்த காவல்துறை மாறுதா? ஏன் சார் மாறுது? இவ்வளோதான்.
ஸோ சமிக்கைகள்லாம் கரெக்டாக இருக்கு.
இதெல்லாம் இன்னொரு மூணு மாதத்தில் பாருங்கள், இது அப்படியே மாறும்.